வணக்கம். இங்கே பாருங்க, நெல் அறுக்கிற மிஷினு. நாற்றுடுறதுலேருந்து வக்கிப்பில் செம கட்டுற வரையில் எல்லாமே இப்போ மிஷினாக போச்சு. ஒரு காலத்தில் மிஷின் காட்டுக்குள்ளே வர்றதுக்கு எல்லாம் போராட்டம் பண்ணாங்களாமா, எங்களுக்கெல்லாம் வேலை இல்லாமல் போயிரு, நீங்கள் மிஷின் விட்டு அறுத்துக்கிட்டிங்கன்னா அப்படின்னு. இப்போ ஆள் இல்லாமல் போயிடுச்சு. அது பாருங்க, அறுத்துக்கிட்டே போகுது. நெல் உள்ளே ஸ்டோர் ஆகிக்குது, வைக்கப்புல் அப்படியே விழுந்துக்கிட்டே வருது பாருங்க. ஒரு பத்து நாளைக்கு வெயிலில் காய காஞ்சிட்டு கிடந்ததுன்னா அப்புறம் ஒரு மிஷின் விட்டு அப்படியே செமையாக பண்ணிடுறாங்க. அப்போ அந்த காலத்துல எல்லாம் நம்ம காட்டுக்கு ஒருத்தர் வேலைக்கு வருவாங்க, நாம் ஒருத்தர் காட்டுக்கு வேலைக்கு போவோம். அப்போது கூலி கம்மியாக இருந்தது, சனமெல்லாம் நிறைய இருந்தாங்க. அப்புறம் எல்லா பிள்ளைய பொடுசுகளை எல்லாம் படிக்க வச்சாங்க. நம்ம கஷ்டம் நம்மளோடவே போகட்டுன்ட்டு அதுகெல்லாம் வேலைக்கு போயிடுச்சு. இப்போது நெல் எந்த மரத்தில் காய்க்குது அப்படிங்குதுங்க. என்ன பண்ணுறது, அதுகளுக்கு தெரியாது. திரும்ப நீ விழிப்புணர்வு வந்தாத்தே. இது வரைக்கும் மிஷின் விட்டு அறுத்தா என்ன பண்ணுறது, உழுதவங்க கணக்கு பார்த்தா உலக்கு மிஞ்சாதும்பாங்க. வேறு வழி இல்லையே, உணவு தேவைப்படுதில்ல எல்லாத்துக்கும். ஓகே.